ஒட்டகம் என்பது எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பிராணி தெரியுமா? இல்ல உண்டுமா இல்லையா? ஒட்டகத்தின் மீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது இந்த வஹி இறங்கினால் ஒட்டகம் நின்று கொண்டிருந்த ஒட்டகம் கீழே அமருமாம். கணம் அந்த அளவுக்கு கணம் திருக்குர்ஆன். அப்படிப்பட்ட திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் ஓத கேட்டால் இறை விசுவாசிகளை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், அவர்களால் தாங்க முடியாது, அழுதவர்களாக சுஜூதிலே விழுந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? இந்த வசனம் யாருக்கு இறங்குச்சு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்குச்சு. இந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் தனக்கு மட்டும் வைத்தாரா? மக்களுக்கெல்லாம் ஓத சொல்லியிருப்பார் இல்லையா? ஒரு சமுதாயத்தை பாருங்க, திருக்குரானோடு தொடர்புள்ள ஒரு சமுதாயம், திருக்குரானை மனனம் செய்த ஒரு சமுதாயம். இந்த திருக்குரான் வசனத்தோடு அவர்களுக்கு இருந்த ஒரு தொடர்பை சுபஹானல்லாஹ் நீங்கள் பார்க்கத்தான் வேண்டும், படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உள்ளத்திலும் கொஞ்சமெல்லாம் அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா ஒரு மாற்றம் வரும். இன்றைக்கு இருக்கிற காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய பெயரை பயன்படுத்தியே ஏமாற்றுகிற காலம் உண்டுமா இல்லையா? அல்லாஹ் மேல சத்தியமெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக போடுவார்கள். அல்லாஹ் மேல சத்தியம் போட்டு மக்களை ஏமாற்றுவார்கள். அல்லாஹுவை சத்தியம் போட்டு மோசடித்தனம் செய்வார்கள். அல்லாஹுவை முன்னிறுத்தி நீங்கள் சத்தியம் போடுகிற காரணத்தினால் அல்லாஹுவையே முன்னிறுத்தி சத்தியம் போட்டு விட்டானே என்று எதிரணியிலே இருக்கிறவன் உங்களுடைய வாக்கை நம்புகிறான், கொடுத்த பொருளை நம்புகிறான், எல்லாம் நம்புகிறானா இல்லையா? அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி மனித சமுதாயத்தை ஏமாற்றுகிற காலம் இந்த காலம்.